வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. மஸ்கெலியாவில் இருந்து ஹங்குராங்கெத்த பகுதியை நோக்கி சென்ற டிப்பர் ரக வாகனம் ஒன்று வீதியை விட்டு விலகி பள்ளத்தில் வீழ்ந்ததில் சாரதி மற்றும் உதவியாளர் படுகாயமடைந்துள்ளனர். மஸ்கெலியாவில் இருந்து ஹங்குராங்கெத்த நோக்கி சென்ற டிப்பர் ரக வாகனம் ஒன்று நேற்றைய தினம் நோர்டன் பிரிட்ஜ் கினிகத்தேன பிரதான வீதியின் தப்லோ ஹிலாங் வளைவு பகுதியில் சுமார் நூற்றி ஐம்பது அடி பள்ளத்தில் வீழ்ந்ததில் டிப்பர் வாகனத்தின் சாரதியும் உதவியாளரும் படுகாயமடைந்து நாவலப்பிட்டி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக நோர்டன் பிரிட்ஜ் போலீசார் தெரிவித்தனர். திவிநெகும சட்டமூலம் தொடர்பில் எழுந்த சர்ச்சையால் மஹிந்த ஆட்சியின் போது பிரதம நீதியரசராக இருந்த ஷிராணி பண்டாரநாயக்க குற்ற பிரேரணை மூலம் பதவி நீக்கப்பட்டுள்ளார். இவ்விடயம் அப்போதைய சபாநாயகராக செயற்பட்ட சமல் ராஜபக்ஷ முன்னின்று செயற்பட்டார். ஆளும் கட்சிக்கு சார்பாகவே அவரது நகர்வுகள் அமைந்திருந்தன. கோட்டாபய ராஜபக்ஷ ஆட்சியின் போது சபாநாயகராக பதவி வகித்த மஹிந்த யாப்பா அபேவர்தன தனது அலுவலகத்தை குடும்ப உறுப்பினர்கள் மூலம் நிரப்பியிருந்தார். ஆளுங்கட்சியின் கைப்பாவையாகவே செயற்பட்டார். நிறைவேற்று அதிகாரத்துக்கு எப்போதும் கட்டுப்பட்டவராகவே காணப்பட்டார். ரணில் ஜனாதிபதியான பின்னர் கூட அரசமைப்பு பேரவையை நிறைவேற்றுத்துறையின் ஒரு கிளையாக மாற்றும் வகையில் அவரது செயற்பாடுகள் அமைந்திருந்தன. நம்பிக்கையில்லா பிரேரணையை கூட அவர் எதிர்கொண்டிருந்தார். கொழும்பு கங்காராம விகாரைக்கு அருகில் பெரகர மாவட்டத்தில் இயங்கி வந்த உணவகம் ஒன்றில் தீ பரவியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உணவகத்தில் உள்ள எரிவாயு சிலிண்டரில் ஏற்பட்ட கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் யாருக்கும் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தீயணைப்பு பிரிவினர் தெரிவித்துள்ளனர். கந்தானி வீதி மாவத்தை பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்ற இருவர் வீடொன்றின் மீது துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டுள்ளதாக கந்தானி போலீசார் தெரிவித்தனர். இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். போதைப்பொருள் கடத்தல்காரரான கந்தானை கொண்ட ரஞ்சி என அழைக்கப்படும் திசாநாயக்க முதியன் செயலாகே ரஞ்சித் குமார் என்பவரின் வீட்டின் மீது இந்த துப்பாக்கிச்சூடு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. ஹெரோயின் போதைப்பொருள் கடத்தல், துப்பாக்கியை வைத்திருத்தல் மற்றும் மாடுகளை திருடுதல் உள்ளிட்ட குற்றங்கள் தொடர்பில் போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டவர் என போலீசார் தெரிவித்தனர்.
பஸ் சக்கரத்தில் சிக்குண்டு வயோதிப பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக பிடிகல போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று முன்தினம் இரவு எல்பிட்டிய பிடிகல வீதியில் தலகஸ்பே பகுதியில் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் கலகஸ்பே பிரதேசத்தைச் சேர்ந்த அறுபத்தி நான்கு வயதுடைய வயோதிப பெண்ணொருவர் ஆவார். எல்பிட்டியவிலிருந்து பிடிகல நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று பஸ் தரிப்பிடத்தில் பயணிகளை இறக்கிவிட்டு வலது பக்கமாக திரும்ப முயன்றபோது வீதியில் பயணித்த பெண் பஸ்ஸின் பின்புறத்தில் உள்ள சக்கரம் ஒன்றில் சிக்கி காயமடைந்துள்ளார். காயமடைந்தவர் எல்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சுமந்திரன் தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து விலகுவார் என தமிழரசு கட்சியின் உறுப்பினர் அன்பின் செல்வோஸ் தெரிவித்துள்ளார். மக்களின் வாக்குகளை பெற தவறிய சுமந்திரன் தமிழரசு கட்சியின் எந்தவொரு பதவியையும் வகிக்க மாட்டார் என தெரிவித்துள்ளார். அத்துடன் தேர்தலில் தோல்வியடைந்தவர்கள் அடுத்த தேர்தல்களிலும் போட்டியிடக்கூடாது என சுமந்திரன் கூறியிருந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சுமந்திரன் கூறியதை உறுதியாக கடைபிடிக்க கூறியவர் எனவும் செல்வேஸ் குறிப்பிட்டுள்ளார். ஜாலில் இடம்பெற்ற அபிவிருத்தி குழு கூட்டத்தில் அதிகாரிகளை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவமதித்த போது கட்டுப்படுத்த வேண்டியவர்கள் சபையில் வேடிக்கை பார்த்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் அமைச்சர் சந்திரசேகரன் தலைமையில் இடம்பெற்ற முதலாவது அபிவிருத்தி கலந்துரையாடலின் போதே இவ்வாறான நிலை ஏற்பட்டுள்ளது. குறித்த கூட்டத்தில் இம்முறை நாடாளுமன்றம் தேர்வு செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ஜுனா அதிகாரிகளை விளித்த வார்த்தைகள் சபை ஒழுங்குக்கும் கூட்ட ஒழுங்குக்கும் முரணாக இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. நாட்டில் தேங்காய் விலை அதிகரித்ததை தொடர்ந்து இறக்குமதி செய்யப்படும் தேங்காய் எண்ணெய் விலை எண்ணூறு ரூபா வரையிலும் தேசிய உள்நாட்டு தேங்காய் எண்ணெய் விலை எழுநூற்று ஐம்பது ரூபா வரையிலும் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. குறித்த விடயத்தினை அகில இலங்கை பாரம்பரிய தேங்காய் எண்ணெய் உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் பிரதான ஒருங்கிணைப்பாளர் புத்திகத சில்வா தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியின் விலைப்பட்டியலுக்கு அமைய நேற்று முன்தினம் எழுநூற்று நாற்பத்தி ஒரு ரூபா முதல் எழுநூற்று நாற்பத்தி ஏழு ரூபா வரையில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது. அந்த விலைப்பட்டியலுக்கு அமைய கடந்த அக்டோபர் மாதம் முதலாம் திகதி அறுநூற்று தொன்னூற்று ரூபாவுக்கு விற்பனையான தேங்காய் எண்ணெய் தற்பொழுது எழுநூற்று ஐம்பது ரூபா வரையில் விற்பனையாவதாக தரவுகள் குறிப்பிடுகின்றன. வடக்கில் மயக்க மருந்து கொடுத்து கொள்ளையில் ஈடுபட்ட குழுவினை சேர்ந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஹட்டன் பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயது நபரும் மன்னார் வங்காலை பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஏழு வயதுடைய நபரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடு முழுவதும் மயக்க மருந்து கொடுத்து நகைகள் மற்றும் வாகனங்களை திருடும் குழு ஒன்று செயற்பட்டு வருகின்றது. அதுபோல வடக்கிலும் அவ்வாறான ஒரு குழு ஒன்று செயற்பட்டு வந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
கைது செய்யப்பட்ட கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவின் முன்னாள் பணிப்பாளர் உதவி காவல்துறை அத்தியட்சகர் நெவில் சில்வாவை எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ரத்னபுரி நீதவான் சமன் டி கே பரணிலனகே நேற்றைய தினம் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். பதினான்கு கோடி ரூபாய் பெறுமதியான ரத்தின கற்கள் மற்றும் வாகனங்கள் உள்ளிட்ட சொத்துக்கள் பலாத்காரமாக கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவில் செய்யப்பட்ட முறைப்பாட்டின்படி முறைப்பாட்டாளருக்கு ஒரு தலைப்பட்சமாக சொத்தை வழங்கிய குற்றச்சாட்டின் பேரில் அவர் அண்மையில் கைது செய்யப்பட்டார். குற்றப்புலனாய்வு பிரிவினர் சந்தேக நபரான உதவி காவல்துறை அத்தியட்சகரை கைது செய்து ரத்னபுரி நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். மட்டக்களப்பு ஊத்துச்சேனை கிராமத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக வாழைச்சேனை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த கொலை சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. இதன்போது வடமுனை ஊத்துச்சேனையைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய இரு பிள்ளைகளின் தந்தையான வேலு சுப்பிரமணியம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், வடமுனை ஊத்துச்சேனையில் குடும்ப தகராறு காரணமாக உயிரிழந்தவரின் மனைவியின் சகோதரர் இவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக காவல்துறையின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இந்நிலையில் இந்த கொலை சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை தடயவியல் பிரிவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.